கமலவதிங்கிற சோழ அரசி பிரசவ வலியில துடிச்சிட்டு இருக்கா. குழந்தை பிறக்க போதே திரை போட்டு அந்த பக்கம் ஜோதிடர்கள் உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஏன்னா அரச வாரிசு, குழந்தை பிறந்த நேரத்துக்கு ஜாதகம் கணிக்கணும். திரை போட்டிருக்கிறாங்க, அந்த பக்கம் ஜோதிடர்கள், இந்த பக்கம் இவ பிரசவ வலியில துடிச்சிட்டு இருக்கா, பணிப்பெண்கள் இருக்கிறாங்க. அப்ப ஜோதிடர்கள் சொல்றாங்க, இந்த குழந்தை இன்னும் சில நாழிகை கழித்து பிறந்தால், சில நாழிகைன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம், இந்த குழந்தை இன்னும் சில நாழிகை கழித்து பிறந்தால் நிறைய சிவ ஆலயங்களை கட்டி சிவத்தொண்டு செய்யும். குழந்தை பிறக்க போது அந்த பக்கம் இருந்து ஒரு ஜோதிடர் சொல்றார். கமலவதி பணிப்பெண்களை அழைத்தாள், என் குழந்தை 1.5 மணி நேரம் கழிச்சு பிறக்கட்டும், என் ரெண்டு காலையும் சேர்த்து கட்டுன்னா. ரெண்டு காலையும் சேர்த்து கட்டிட்டாங்க. இது பத்தாது, மரத்துல தலைகீழா தொங்க விடு. மரத்துல தலைகீழா தொங்குனா பிரசவ வலியை அடக்கி கொண்டிருந்தாள். எதுக்கு? இந்த குழந்தை உலகத்தை வெல்லும் என்பதற்காகவா? இல்லை, இந்த தமிழ்நாட்டில் எத்தனை எத்தனையோ சிவ ஆலயங்களை என் குழந்தை கட்ட வேண்டும் என்பதற்காக பிரசவ வலியை 1.5 மணி நேரம் அடக்கி கொண்டிருந்தாள் கமலவதி. குழந்தை பிறந்துச்சு, கண்ணெல்லாம் ரத்தம், என்கோ செங்கண்ணோ என்று சொல்லிவிட்டு இறந்து போனாள். அவ்வளவுதான் பேசினான், இறந்துட்டான். அந்த குழந்தை தான் தமிழ்நாட்டில் எத்தனை எத்தனையோ மாடக்கோவில்களை கட்டிய கோச்செங்கணான் என்கிற சோழ மன்னன். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாடக்கோவில்கள் அனைத்தையும் கட்டியவன் கோச்செங்கணான், கோச்செங்க சோழன்.